நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு Vengadam Ram Narain அன்பு கலந்த வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய தன்னம்பிக்கை இழக்காத கன்னிராசி அன்பர்களே என்பர்களே, எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு எப்படி இருக்கும்? ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பிறக்கக்கூடியது திரையோதசி திதியில் மகா பிரதோஷத்தன்னைக்கு பிறக்கிறது சார். இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறே ஒன்று, அது வந்து சூரியனுடைய நாள், அதில் பிறக்கிறது ஒன்று. அதனால் நிச்சயமாக சூரியன் அப்படின்னாலே ஏற்றம் தான். அவன்கிட்ட இருந்தால் ஒளி நமக்கு வருது, அந்த ஒளியை நம்மளால் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அதனால் சூரியனை தியானிப்போம். அந்த சூரியனுடைய விஷயத்தில் கன்னிராசியில் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும் சார்? ஒவ்வொரு வருஷமும் அடுத்த வருஷம் நல்லா இருக்காதா அப்படின்னு தான் நினைக்கிறோம். இந்த வருஷம் நிச்சயமாக நல்லா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போமே. இந்த வருஷம் நமக்கு என்ன கிடைக்கும், என்ன செய்யலாம், ஏதாவது மைனஸ் இருந்ததுன்னா அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாமா, இல்லை இப்போ பட்டன் போயிருந்ததுன்னா அந்த பட்டனை அப்படியே போன பட்டனோட வெளில போகாமல் அதை சின்ன ஊசி எடுத்து தச்சு அதை ஒரு பரிகாரம் செஞ்சு பட்டனை நம்ம எடுத்துன்னு போவோமே, அந்த மாதிரி. உதாரணத்துக்கு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இருப்பவர்களுக்கு மெயினாக ராகு, குரு, சனி தசை தான் சார் அதிகமாக இருக்கும். இந்த மூணு தசைகள் இருப்பவர்கள் தான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும் ராகு, குரு, சனி திசை. இப்போது பிளானட்ரி பொசிஷன் பார்ப்போம். கன்னி விருச்சிகத்தில் புதன், சுக்கிரன், அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சூரியன் செவ்வாய் வந்து தனுசுல, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ராகு, குரு, சனின்னு சொன்ன இதுதான் முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய தசைகள். இந்த தசைகளை தான் நம்ம இருப்போம், பெரும்பாலும் இந்த தசைகளை தான் இருப்போம். சில இன்னும் கொஞ்சம் சொன்னாலும் ராகு, குரு, சனின்னா புதனுடைய தசை. சித்திரை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு புதன் தசை இருக்கலாம், அது அறுபது வயசில் இருக்கிறவர்களுக்கு. இந்த தசையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு வரார். நம்ம குரு தசையில் இருப்பவர்களுக்கு லாகஸ்தா லாபஸ்தானத்துக்கு குரு வரைச்சி ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சரி சார், முதல் ஆறு மாதம் இல்லையே, குரு நம்ம பத்தில் தானே இருக்கார், அது வேற விதமான ஏற்றம். அந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய ஒன்பதாம் பார்வையை நம்முடைய ஆறாம் வீட்டை பார்க்குறார். அந்த ஆறாம் வீட்டை பார்க்கச்சே குருவனுடைய பார்வையும் இருக்குது, அந்த இடத்துல ராகுவும் இருக்கிறதுல பன்னெண்டுல கேது இருக்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கான யோகம் அதிகமாக இருக்குது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மூவ் பண்ணுவதற்கான யோகம். நாம் நினைத்தால், அடிக்கடி நான் சொல்கிற வார்த்தை, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரணும். அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்னா ஒரு நல்ல ஆர்டர் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். இந்த வருஷம் ப்ரொமோஷன் கிடைக்கலாம், வெளிநாடு வெளியூர் போகலாம், அல்லது பிஸ்னஸ் விஷயமா வெளியில் போகலாம். இது எல்லாமே நமக்கு சாத்தியக்கூறுகள் தான். அதாவது ராகு நமக்கு அது சனியுடைய வீட்டில் இருக்க மூமெண்ட் பண்ணக்கூடிய அந்த சனி மீனத்தில் உபயராசியில் குருவினுடைய வீட்டில் ஜலராசியில் உட்கார்ந்துருக்கார். அதனால் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சின்ன சின்ன சந்தர்ப்பங்களில் நமக்கு பிரச்சனையை கொடுத்தாலும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகள் பிரிவுகள், அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அவையெல்லாம் பதினோராம் வீட்டுக்கு வரக்கூடிய பத்தாம் வீட்டில் இருந்தாலும் பதினோராம் வீட்டில் இருந்தாலும் குரு நமக்கு ஏற்றத்தை கொடுப்பவராக இருப்பார். ரெண்டு விஷயம். ஏன்னா குரு நம்முடைய பத்தாம் வீட்டில் இருக்கச்சே நம்முடைய நாலாம் வீட்டை பார்க்குறார், நம்முடைய பதினோராம் வீட்டுக்கு வரச்சே நம்முடைய ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். ரெண்டுமே ஏற்றம் தரக்கூடிய வீடுகள். அதுவும் நமக்கு பதினோராம் வீட்டுக்கு வரச்சே ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையை வேறு பார்க்குறார், தன்னுடைய வீடு அது. ஐந்தாவது இப்படி ஐந்து ஆறு ஏழு எட்டு இப்படியாக குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால சந்தேகமே வேண்டாம். இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல அற்புதமான வருடமாக இருக்கும். அது நான் சொன்ன குரு ஓகே. இப்போ சனி இருக்கிறவர்களுக்கு, சனி திசை இருப்பவர்களுக்கு சனி திசையோ இல்லை ராகு திசையோ, ஏன்னா ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவர்கள் தான் சனி ராகு திசைகள் இருக்குது. அப்படி இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. எஸ்பெஷலி இந்த கிளென்லினஸ் அப்படின்னு சொல்கிற ஹைஜீன் அண்ட் கிளென்லினஸ், அதனால் சில உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நம்ம வேண்டாத இடத்துல போய் ஒரு பஜ்ஜி போண்டா வாங்கி சாப்பிட்றது, அவசரம் பசிக்கிறது அப்படிங்கிறதால சில இடத்துல நம்ம கொஞ்சம் ஹைஜீனிக் இல்லாத இடத்துல நம்ம வாங்கி சாப்பிட்றது, அது வயத்தை உபாதை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு அத்லெட்டிக்காக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸசைஸ் செய்யக்கூடியவர்களாக ஓடக்கூடியவர்களாக எந்த ஸ்போர்ட் இருந்தாலும் அந்த ஸ்போர்ட்டில் இருப்பவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல மேலே வந்துடலாம் சார். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. ஸ்போர்ட்டில் இருக்கிறவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது, மேலே வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவர்களால் அச்சீவ் பண்ண முடியும். நானும் ஒன்று ஏதோ பண்ணினேன், ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டாப்பில் வந்தேன், ஸ்டேட் லெவலில் டாப்பில் வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய அளவிற்கு ஸ்போர்ட்டில் இருப்பவர்களுக்கு கன்னிராசி நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி நமக்கு ஹெல்த் அண்ட் வெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் பிஸ்னஸ், அவர் பதினோராம் இடத்துக்கு வரைச்சே லாபஸ்தானம் மட்டுமல்ல, அது உச்ச வீடு குருவுக்கு. அதனால் நாம் நினைத்ததை சாதித்துக் கொள்வதற்காக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறான முயற்சியை நாம் எடுக்கணும். அந்த முயற்சியை தடுக்கிறதுக்குன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. யார்? குரு, சாரி ராகு சனி. குரு நமக்கு கொடுப்பான். அந்த முயற்சியை தடுப்பதற்கு அதையெல்லாம் நம்ம மீறி, சார் இது எப்படி எப்படி எல்லா வருஷமும் தான் இருக்குது, எல்லா சந்தர்ப்பங்களும் தான் நமக்குன்னு ஆகாதவன் இருக்கா, அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு இப்போ பக்கபலம் குரு இருக்கார் லாபஸ்தானத்தில், அதை நினச்சிக்கோங்க. அதனால் இது வரைக்கும் ஒரு முயற்சி நம்ம எடுத்தோம்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு சின்னத்திரை பெரிய திரை போய் சான்ஸ் கேட்டு போகிறோம் சார். ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக சான்ஸ் கிடைக்கல, ஆறு மாதமாக சான்ஸ் கிடைக்கல அப்படின்னா இப்போ இந்த வருஷம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நம்மை உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடியதாக அமைந்திருக்கும்.
ஏன்னா அடுத்தது நமக்கு சனி இன்னும் ரெண்டு வருஷம் நல்ல பொசிஷன் ஏழுல தான் இருக்கார். எட்டாம் வீட்டுக்கு வந்தாலும் அஷ்டமத்தில் வரக்கூடிய சனி செவ்வாய் வீட்டில் வரக்கூடியது பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சனியாக இருந்தாலுமே குரு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்க அந்த ஒரு வருஷம் பன்னெண்டில் வர்றபோது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது கை மேலே லட்டு மாதிரி, அதை யூஸ் பண்ணிக்கணும். நம்ம அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஒரு லோன் போகிறோம், ஒரு ஐசிஐசியில் ஒரு இந்தியன் பேங்க்கில் ஒரு ஏதோ ஒரு நேஷ்னலைஸ்ட் பேங்க்கில் லோனுக்கு போகிறோம்னா அலைய விட்டுருவாங்க நம்மளை. ஒன்றும் இல்லை சார், லோன் வேண்டாம், ஒரு பர்த் சர்டிஃபிகேட் வாங்க போகிறோம், இதை விடுங்க, நம்ம வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படிங்கிற போது ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும், டிரைவிங் லைசன்ஸ் எக்ஸ்டென்ஷன் போகணும். இதெல்லாமே நம்ம கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப்போ ரிலேட்டிவ்ஸோ வச்சுட்டு அவங்கள மூலியமாக போனோம்னா நமக்கு சீக்கிரம் காரியம் நடக்கும். நாமளே சொந்த முயற்சியில் எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படின்னு நினச்சின்னு போனோம்னா அது இழுத்தடிக்கும். அந்த மாதிரி செய்யாதீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு கூட்டாக இருக்கக்கூடியவர்களுக்கு, உதாரணத்துக்கு குடியிருப்புகள் இருக்கும் இல்லையா, அடுக்குமாடி குடியிருப்புகள், அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கன்னிராசி இந்த வருஷம் நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அதிகமாக வீட்டை பூட்டி போட்டுக்கிட்டு போகாதீங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே ரொம்ப ஒரு இப்போல்லாம் நிறைய கேமரா வச்சுருக்காங்க, அந்த கேமரா வச்சுட்டு போங்க, யாரையா ஆளை ஏற்பாடு பண்ணிட்டு போங்க. இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள், அந்த ஃபோக்கஸ், எதை செய்தால் நமக்கு நன்மை, எதை செய்தால் நமக்கு ஏற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணுங்க. மனம் சொல்வதை கேட்டு பண்ணுங்க. நம்ம பாட்டுக்கும் நமக்கு தோன்றதெல்லாம் பண்ண வேண்டாம். எது மனம் சொல்லுகிறது, செய்ய இது செய்யாதுன்னு சொல்லும். சமயத்தில் ஒரு காரியம் செய்ய போனோம்னா ஐயோ வேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தோன்றது அப்படின்னு தோணும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் மனம் சொல்வதை கேட்டு நடந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கும். அதுவும் முக்கியமாக புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால நமக்கு வரக்கூடியவர்கள், நம்மை வழி நடத்துபவர்கள், நம்முடைய யூஸ்வலாகவே குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு நான் ஒவ்வொரு காரணங்களையும் சொல்லிட்டு வரேன், விட்டுறாதீங்க. இஷ்ட தெய்வம் நமக்கு நிச்சயமாக வழிகாட்டும். ஏன்னா குரு அப்படிங்கிறனாலே வழிகாட்டக்கூடியவர் தான். அந்த குரு பத்துக்கும் பதினொன்றுக்கும் இருக்கிறதுனால அஞ்சாம் வீட்டையும் பார்க்கறதுனால நாலாம் வீட்டை பார்க்குறார், நம்முடைய அஞ்சாம் வீட்டையும் பார்க்குறார், ஏழாம் பார்வை இங்கே வரைச்சே கடகத்தை வரைச்சே. அதனால் குருவனுடைய வழிகாட்டுதல் நமக்கு வேணும் அப்படிங்கிற நம்ம குருவாக நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு முருகனையோ அல்லது ஐயப்பனையோ ஐயனாரையோ எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு ஒரு காரியத்தை ப்ரொசீட் பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும். இப்போது நம்ம வந்து புது ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், இல்லை எதுவுமே இல்லை சார், நான் வந்து ஒரு சின்ன நான் வந்து ஒரு பிஇ படிச்சுட்டு இருக்கேன், எக்ஸாம் எழுத போகிறேன், அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண போகிறேன், எக்ஸாம் அப்ளிகேஷன் அல்ல அந்த இதுக்கு ஃபார்மேட்டை ஃபில்அப் பண்ண போகிறேன், மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, நீ தான் என்னை வழிகாட்டணும், நல்லபடியாக அந்த காரியம் முடிச்சு தரணும் அப்படின்னு. அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் செய்யிச்சு, அதுவும் எம்ஓஇ சைன் பண்ணிச்சு, பெரிய பெரிய விஷயங்கள் சைன் பண்ணிச்சு எல்லாம் நமக்கு கேட்ஜெட்லேயே வச்சுக்கலாம். இப்போது அந்த கேட்ஜெட்லேயே எடுத்து பார்த்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய உற்றார் உறவினர்கள் பட்டர்னல் அப்படின்னு சொல்கிற ஃபாதர் சைடில் இருக்கக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டு குடையவன் தான் சூரியனால பேட்டர்னல் சைடில், ஃபாதர் சைடில் சின்ன சின்ன உபாதைகள், அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுத்துக்கிறதுக்கு, அவங்கள போய் பார்த்துட்டு வரத்துக்கு ரொம்ப சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செலவினங்கள், அதனால் வரக்கூடிய செலவினங்கள். அதுதான் நம்முடைய தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்கன்னா அடிக்கடி அவர்களை போய் பார்த்துட்டு அவர்களுக்கு ஏதாவது ஒரு பழமாக வாங்கி போய் கொடுங்க. அவர்களுக்கு என்ன பழம் பிடிக்குமோ, கொய்யா பழமோ அல்லது மாம்பழமோ, அந்த மாதிரி சீசனல் பழம் ஏதாவது பிடிக்கும்னா வயதானவர்களுக்கு வாங்கி போய் கொடுங்க. அந்த ஆசீர்வாதம் நமக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எஸ்பெஷலி கன்னிராசிக்காரர்களுக்கு விட்டுறதுங்கள சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பெரிய பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி யாருக்காவது வீட்டுக்கு வராங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு புதுசாக கல்யாணம் ஆகி அல்லது குழந்தை ஆயிடுச்சுன்னு வராங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது துணி வாங்கி கொடுக்குறது, ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி கொடுக்குறது, அதை பண்ணுங்க. அது நல்ல ரிலீஃப் கொடுக்க கூடியதாக அமைந்திருக்கும். இதெல்லாமே நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள். அதை தவிர நம்ம வந்து நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நவகிரகம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நவகிரகம் அந்த இடத்துல சனியாக சூரியன் இருந்தாங்கன்னா தனியாக சூரியன், சந்திரன் அல்லது தன்வந்திரி இருப்பார். தன்வந்திரி தனியாக அந்த வட மேற்கில் நம்ம சுற்றி வந்து பார்த்தோம்னா நாகம், கிருஷ்ணர் பக்கத்தில் நாகர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ஒரு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா செலவழிச்சு அதாவது ஒரு பால் அபிஷேகத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. எவ்வளோ அந்த பூஜாரிகிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் வந்து அந்த பாலை அபிஷேகம் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதுவும் நம்முடைய நட்சத்திரம் வர்றபோது, டேட் ஆஃப் பர்த் வர்றபோது கடவுளை சென்று வணங்கி வருதல் அப்படிங்கிறது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். எஸ்பெஷலி கன்னிராசிக்காரர்களுக்கு உத்தரம் ஹஸ்தம் சித்திரையில் இருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நிச்சயமாக ஏற்றத்தையும் நல்லதொரு மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மறக்காமல் இது வரைக்கும் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.